வணக்கம். ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். நயம்பட உரை என்பார் அவ்வை. சொல்ல வந்ததை திருத்தமாக நன்கு புரியும்படியும் அழுத்தமாகவும் பிறர் மனம் நோகாதபடியும் பேச வேண்டும். காஞ்சியை ஆண்ட மன்னன் தொண்டைமானுக்கும் தகடூர் ஆண்ட அதியமானுக்கும் நடக்கவிருந்த போரை தன் சொல் வன்மையால் நிறுத்தியவர்தான் ஔவை என்பதை அழகாக விளக்குகிறது புறநானூற்று பாடல் ஒன்று. இயல்பாகவே பெண்கள் மொழி வளம் படைத்தவர்கள். பெண்களின் மூளையில் மொழிக்கான மையம் செயல்படுகிறது. அந்த வகையில் பெண்கள் பிறவி பேச்சாளர்களாம். ஒரு நாளைக்கு இரண்டாயிரம் சொற்கள் பேசாத பெண்கள் மன அழுத்தத்திற்கு ஆளாகிறார்கள் என்கிறார்கள். பொதுவாக பல நண்பர்களை நினைக்கும் போது அவர்கள் குறித்த சொற்களே நினைவுக்கு வருகின்றன. அல்லது சில சொற்களை எண்ணும் போது அந்த நண்பர்களின் முகங்களே நினைவுக்கு வருகின்றன. விவேகானந்தர் சிக்காகோ ஆன்மீக மாநாட்டில் ஆற்றிய உரையின் ஆரம்பத்தில் my dear brothers and sisters of America என்று ஆரம்பித்த அந்த சொற்கள் தான் அவருடைய வெற்றிக்கான அடிப்படை. அதுபோல ஏதோ ஒரு காட்சி அல்லது ஒரு புத்தகம் அல்லது எவருடைய வார்த்தைகளிலிருந்தோ கூட இருக்கலாம். அங்கு சொல்லப்படும் அந்த ஒரு சொல் நம் வாழ்வை மாற்றி அமைக்கலாம் அல்லது புரட்டி கூட போடலாம். அப்படி ஒரு சொல் நம்மை வந்து சேரும் நேரம் நம் வெற்றிக்கான நேரம் அல்லவா அது? அதை இறுக பற்றி கொண்டு முன்னோக்கி செல்வதுதானே வெற்றிக்கான முதல் படி. பல நேரங்களில் ஒருவரின் ஆறுதலுக்கான, அதாவது வெற்றிக்கான அந்த சொல்லே இன்னொருவரின் மனதை கொல்லும் சொல்லாக கூட மாறிவிடுவதும் உண்டு. ஒரு தோழியின் மகன் திருமணத்தின் போது தோழிக்கு ஒரு சின்ன விபத்து ஏற்பட அவர் மனதில் அது கெட்ட சகுனமாக பட அதெல்லாம் மூட நம்பிக்கை என்று ஆறுதல் சொல்லும் போது, நல்ல நேரமாக இருக்க போகத்தானே உங்கள் மகனுக்கு இவ்வளவு நல்ல பெண்ணும் வாழ்க்கையும் அமைந்திருக்கிறது, எத்தனை பேர் தங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல வாழ்க்கை அமையாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று யதார்த்தமாக சொல்லும் போது அந்த கூட்டத்தின் அருகில் இருந்த சில பேருக்கு அப்படி ஒரு நிலைமை உண்மையில் இருக்கும் பட்சத்தில் அந்த சொற்கள் அவர்களை எப்படியெல்லாம் பாதித்திருக்கும் என்று நினைத்து பார்த்தால் ஒரே சொல் ஒருவரை வெல்லவும் செய்யும், அதே சொல் ஒருவரின் மனதை கொல்லவும் செய்யும் என்பது உண்மை அல்லவா? எல்லோரும் ஒன்று கூடி மகிழ்ச்சியாக இருக்கும் தருணத்தில் ஏதேனும் ஒரு சோகமான நிகழ்ச்சியை பற்றி பேசி எல்லோரையும் கலங்கடிக்க கூடாது. அதே போல ஒருவருடைய உடல் நிலையை பற்றி தொடர்ந்து அவரிடம் பேசி நோகடிக்க கூடாது.
பலர் முன்னிலையில் ஒருவரின் நோய் பற்றி விசாரிப்பதும் தவிர்க்கப்பட வேண்டும். ஏனெனில் தான் நோயாளி என்பதை எல்லோரும் வெளிக்காட்டிக் கொள்ள விரும்ப மாட்டார்கள். அதே போல ஒருவருடைய குடும்ப வருமானம், அந்தரங்க வாழ்க்கை, வேலை விவரம் போன்றவை பற்றி கேட்டு சந்திக்கும் குடும்பத்தினரை சங்கடத்தில் வீழ்த்தக்கூடாது. ஏனெனில் ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும் அல்லவா? நன்றி நண்பர்களே, சந்திப்போம்.